Pariyerum Perumal, Karnan, Maamannan படங்களின் மூலம் Tamil Cinema வில் முன்னணி இயக்குநர்களின் இடத்தை பிடித்தவர் இயக்குனர் mari selvaraj. இவரது படங்களில் சமூகத்தில் நடக்கும் அவலங்களையும் அதன் பின் நடக்கும் அரசியல் அழுத்தங்களையும் யதார்த்தமாக உணர்ச்சி பொங்கும் காட்சி அமைப்புகளுடன் இயக்கியிருப்பார். இவரது ஒவ்வொரு படங்கள் வெளிவரும் போதும் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக விவாத மேடையாகவும் காட்சியளிப்பதுண்டு. விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. கடந்த ஆண்டு இயக்குனர் mari selvaraj தயாரித்து இயக்கிய வாழை திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றது. தனது பால்ய வயதில் நடந்த உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி இப்படத்தை இயக்கினார். திரையிட்ட இடங்களில் மக்கள் கண்ணீர் விட்டு அழுதனர். Tamil Cinema வில் உள்ள லெஜண்ட் இயக்குநர்களும் மாரி செல்வராஜை கட்டியணைத்து முத்தமிட்டனர். அவரது வாழ்க்கையில் இப்படி ஒரு கொடுமையை கண்டு மனம் வெதும்பி தவிக்கிறது என தெரிவித்தனர். இயக்குனர் பாலா வாழை படத்தை பார்த்துவிட்டு கண்ணீருடன் மாரி செல்வராஜின் கைகளை பிடித்த வீடியோ இணையத்தில் வைரலானது. வாழை படம் வசூலில் பெரும் சாதனை படைத்தது. இந்நிலையில் இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் துருவ் விக்ரமை வைத்து bison படத்தை இயக்கி வருகிறார். வர்மா படத்தின் மூலம் Tamil Cinema வில் அறிமுகமான dhruv vikram அடுத்ததாக மகான் படத்தில் தனது தந்தை விக்ரமுடன் இணைந்து நடித்திருந்தார். இப்படத்தில் அவரது நடிப்பை பார்த்து பலரும் மெய்சிலிர்த்து ரசித்தனர். ஓடிடியில் வெளியான இப்படத்திற்கு பெரிய ஓப்பனிங் கிடைத்தது. சென்னையில் வளர்ந்த பையன் என்றாலும் கிராமத்து சப்ஜெக்டில் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் என்ற கேள்விகள் எழுந்தாலும் mari selvaraj மீதுள்ள நம்பிக்கையில் இப்படத்தில் நடிக்க ஏற்றுக்கொண்டார். கபடியை மையப்படுத்தி உருவாகும் படம் என்பதால் dhruv vikram அழுக்கு லுங்கியுடன் மாடுகளை மேய்ப்பதும் கபடி ஆடுவதும் போன்ற புகைப்படங்கள் அவ்வப்போது வெளியாகி கவனத்தை ஈர்த்தன. துருவ் விக்ரமிற்கு இப்படம் நல்ல பெயரை பெற்றுத்தரும் என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. மேலும் நடிகர் விக்ரமின் மகன் என்றால் சும்மாவா, டெடிகேஷனுடன் bison படத்தில் நடித்து வருவதைக் கண்டு ரசிகர்கள் வியந்தனர். bison படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வந்த நிலையில் இப்படத்தினுடைய படப்பிடிப்பு இன்றுடன் நிறைவடைந்ததாக படக்குழு தற்போது அறிவித்துள்ளது. அது மட்டுமின்றி கோடை விடுமுறையில் படம் வெளியாகும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் mari selvaraj மீண்டும் தனுஷை வைத்து இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இப்படத்தினை தயாரிப்பாளர் தானு தயாரிக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் மற்றும் வாழை படத்தின் வெற்றியை தொடர்ந்து bison திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. mari selvaraj படத்திற்கு என்ற தனித்த அடையாளம் ஒன்று, அதுபோன்று இப்படமும் வெகுஜன மக்களை கவர்ந்து பெரிய விவாதத்தை ஏற்படுத்தும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.